இந்த தேவனுடைய மனுஷனாகிய மோசே, நான் ஆகாது, நீங்க கூப்பிடுகிற வேலைக்கு நான் தகுதி உள்ள ஒரு ஆள் இல்ல, என்ன அழைக்காதீங்க, நீங்க வேற யாரையாவது ஒருத்தரை அனுப்பும் என்று அவன் சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வேதம் சொல்லுது அப்படின்னா, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன். அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் ஒரு பர்ஃபெக்டான ஆள் கிடையாது. நீங்க கூப்பிடுகிற வேலைக்கு நிறைய பேசணும், நீங்க கூப்பிடுற வேலைக்கு வாக்கு வந்தவனா இருக்கணும். ஏன் அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்களோட பேசாம அவங்கள சமாளிக்க முடியாது, சொல்லாம அவங்கள சமாளிக்க முடியாது. ஆனா எனக்குள்ள ஒரு பலவீனம் இருக்குது, எனக்கு திக்குவாய் மந்த நாவு. என்னுடைய சின்ன வயசுல எனக்கு இந்த வியாதி கண்டினியூ ஆகுது, எனக்கு அது தொடர்ந்துட்டு இருக்குது. நான் ஒரு அந்த வேலைக்கு பெர்ஃபெக்டான ஒரு ஆப்டான ஒரு ஆள் கிடையாது அப்படின்னு அவன் சொல்றான். அப்போ ஆண்டவர் அப்படிப்பட்ட மோசேயை தான் கர்த்தர் தெரிந்து கொண்டார். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, சில நேரத்துல கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இருக்கிற ஒரு பெரிய ஆதங்கம் என்ன அப்படின்னா, நான் ஒரு பெர்ஃபெக்டான ஆள் இல்ல, நான் ஒரு நேர்த்தியான ஆள் இல்ல. பாரு, எல்லாருமே காலையில அழகா தூங்கி எந்திரிக்கிறாங்க, ஆனா நான் தூக்கத்துக்கே லேட் ஆகுது. அவங்க பாருங்க காலையில கிளம்பி அழகா ஆபீஸ் போறாங்க, ஆனா நான் அப்படி போகல, நான் அந்த மாதிரி இல்ல, நான் இந்த மாதிரி இல்ல. அவங்களுடைய துவக்கம் பாருங்க, எவ்வளவு பெர்ஃபெக்டா இதெல்லாம் பண்றாங்க, எவ்வளவு நேர்த்தியா இவங்க பண்றாங்க, ஆனா என்னால நேர்த்தியா பண்ண முடியல, நான் ஒரு இம்பர்ஃபெக்டான ஒரு ஆள் அப்படின்னு நிறைய பேர் தங்களையே குற்றப்படுத்துகிறார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் வார்த்தையை கொடுக்கிறார், மனிதனுக்கு நாவை உண்டு பண்ணினவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவோ. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு நான் பிரசங்கம் பண்ணுகிறேன். இந்த ஜெபத்துல இருக்கிற வாலிப தம்பியா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை வந்து பர்ஃபெக்டே இல்லாம போயிட்டு இருக்கலாம். நீ நினைக்கலாம், நான் இவ்வளவு ஒழுங்கினமா இருக்கிறேனே, நான் எப்படி நான் முன்னேறுவேன், நான் எப்படி வாழுவேன், என்னுடைய படிப்புல நான் ஒழுங்கு இல்ல, என்னுடைய வேலையில நான் ஒழுங்கு இல்ல, என் குடும்பத்துல நான் ஒழுங்கு இல்ல, எதுலையுமே நான் ஒழுங்கு இல்ல, ஒரு பர்ஃபெக்டான வாழ்க்கை இல்ல. யாரையாவது ஒருத்தரை ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ஆளை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கலாம், அவங்க முன்னாடி நிக்கிறதுக்கு ஒருவேளை உங்களுக்கு கூச்சமா இருக்கலாம். ஆனால் இன்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அப்படி பர்ஃபெக்ட் இல்லைன்னு நினைக்கிற உங்களை அவருடைய கரத்திலே எடுத்து அந்த தகுதியை கர்த்தரே தகுதிப்படுத்தி அந்த மோசேயை நிறுத்தின கர்த்தர் கரங்களை தட்டும் போதே அப்படியே அப்படியே ஹalleluya, ஹalleluya, ஆமென். நம்மை பர்ஃபெக்ட்டா மாத்துகிற கர்த்தர் அவர். ஹalleluya.